அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூன் மாசம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை, மாசத்தோட கடைசி நாள். அது மட்டும் இல்லாம ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமி திதியும் சஷ்டி திதியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல சாயங்காலம் சரியா ஆறு மணி ஆறு நிமிடங்களுக்கு இப்ப நான் சொல்ற மாதிரி உங்க கையில நீங்க எழுதினாலே போதும், இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். நல்ல ஒரு சுக்கிரவசியம் உடனடியா ஏற்படும். நமக்கு இருக்கக்கூடிய இந்த கடைசி வாய்ப்பை தவற விடாதீங்க. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இப்ப நமக்கு இருக்கிறது ஆஷாட நவராத்திரி நாட்கள். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒன்பது நாட்கள்னே சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமி திதி மத்தியானம் ஒரு மணி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறமா நமக்கு சஷ்டி திதி ஆரம்பமாகுது. இந்த நாளுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில அற்புதமான சேர்க்கைகள் இன்னைக்கு நமக்கு இருக்கு. அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். யூனிவர்சல் ஏஞ்சல் நம்பரான த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. நம்ம வேண்டுதல்களை உடனடியா நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நம்பர் தான் இந்த த்ரீ சிக்ஸ் நைன். இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு தேதி முப்பது, இதோட கூட்டுத்தொகை மூணு. அதே மாதிரி இந்த மாசம் ஜூன் மாசம் ஆறாவது மாசம். இப்ப நமக்கு இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகை ஒன்பது. அந்த வகையில த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த வாய்ப்பு கடைசி வாய்ப்பா நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ஜூன் மாசம் ஃபுல்லாவே இந்த த்ரீ சிக்ஸ் நைன்கிற சேர்க்கை நமக்கு தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருந்தது. அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த மாதிரியான சேர்க்கை நமக்கு வராது. அதாவது தேதியில, மாசத்துல, வருஷத்துல தொடர்ந்து அடுத்தடுத்து த்ரீ சிக்ஸ் நைன்கிற சேர்க்கை இந்த ஜூன் மாசம் மட்டும்தான் வரும். அடுத்தடுத்த மாசங்கள்ல இந்த த்ரீ சிக்ஸ் நைன் சேர்க்கை நமக்கு வந்தாலும் இந்த மாதிரியான அமைப்பு வராது. அந்த வகையில இது நமக்கு கடைசி வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இன்னைக்கு ஏழு ஏழுங்கிற சேர்க்கையும் இருக்கு. இன்னைக்கு ஆனி மாசம் பதினாறாம் தேதி, இதோட கூட்டுத்தொகை ஏழு. இந்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகையும் ஏழு.
அடுத்ததா பாத்தீங்கன்னா சுக்கரவசியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆறு ஆறுங்கிற சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மாசம் ஜூன் மாசம், அதாவது ஆறாவது மாசம், இன்னைக்கு நமக்கு மத்தியானத்துக்கு மேல சஷ்டி திதி இருக்கு. இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஆறாவது திதி. அந்த வகையில ஆறு ஆறுங்கிற சுக்கிர சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த ஆறுங்கிற நம்பர் முருகப்பெருமானுக்கும் உகந்தது, சுக்கிர பகவானுக்கும் உகந்தது. இந்த ஆறு ஆறுங்கிற சுக்கிர சேர்க்கை அடுத்த ஜூலை மாசத்துல எல்லாம் நமக்கு வராது. அந்த வகையில மாசத்தோட கடைசி நாள்ல ஆறு ஆறுங்கிற சுக்கிர சேர்க்கையும் த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கிறது அற்புதமான அமைப்பு. இந்த வீடியோல நான் சொல்ல போற எளிமையான பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். எல்லாருக்குமே பணத்தோட தேவை இருக்கதான் செய்யுது. அதே மாதிரி பணவரவுல தடைகளும் நிறைய பேருக்கு இருக்கதான் செய்யுது. இன்னும் ஒரு சிலருக்கு வீண் விரய செலவுகள் இருக்கு. இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காக கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்களுக்கு எந்த ஒரு பண கஷ்டம் இருந்தாலும் சரி, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்யும் போது முழுக்க முழுக்க பாசிட்டிவான வேண்டுதலுக்காக மட்டும்தான் நீங்க செய்யணும். நேர்மறையான எண்ணங்களோட இந்த பரிகாரத்தை செஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதாவது எந்த ஒரு பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் இருந்தாலும் நீங்க உங்க மனசுக்குள்ள பணவசியம் ஏற்படணும், சுக்கிரவசியம் ஏற்படணுங்கிற வேண்டுதலுக்காக மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. பணவரவு அதிகரிச்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு குறைய ஆரம்பிக்கும். கொடுத்த பணம் திரும்பி வரணும்னு நினைக்கிறவங்க மட்டும் கொடுத்த இடத்துல இருந்து பணம் வரணும்னு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. உங்க வீட்ல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்து, இப்படி யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம கையில எழுத வேண்டிய பரிகாரத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். அந்த வகையில எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள்.
சரி, இந்த பரிகாரத்தை இன்னைக்கு சாயங்காலம் சரியா ஆறு மணி ஆறு நிமிடங்களுக்கு நீங்க செய்யுங்க. இன்னைக்கு ஆறு ஆறுங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. இது சுக்கிரவசியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான சேர்க்கை. அந்த வகையில இந்த ஆறுங்கிற நம்பரோட எனர்ஜியை ஆக்டிவேட் பண்றதுக்கு சாயங்காலம் சரியா ஆறு மணி ஆறு நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்யும் போது சுக்கிரவசியம் உடனடியா நமக்கு ஏற்படும். சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி சாயங்காலம் ஆறு மணி ஆறு நிமிடங்களுக்கு முன்னாடியே உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். சரி, இப்படி மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சுக்கிரவசியம் ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சுட்டு கரெக்டா ஆறு மணி ஆறு நிமிடங்களுக்கு உங்க இடது கையில லெப்ட் ஹேண்ட்ல சுக்கிரமேடு இருக்கக்கூடிய பகுதியில, அதாவது கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய மேடை தான் நம்ம சுக்கிரமேடுன்னு சொல்றோம். அந்த இடத்துல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி டூ ஃபோருங்கிற நம்பரை எழுதி அதுக்கு மேல ஒரு ட்ரையாங்கிள் போட்டுக்கோங்க. இந்த டூ ஃபோருங்கிற நம்பர் நல்ல ஒரு சுக்கிரவசியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். டூ ஃபோருங்கிற நம்பரோட கூட்டுத்தொகையும் நமக்கு ஆறுங்கிற நம்பர் தான் வரும். அடுத்ததா அந்த முக்கோணத்துக்கு மூன்று கார்னர்ஸ் இருக்கு. இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றலை நேரடியா இந்த முக்கோணம் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். டூ ஃபோருங்கிற நம்பர் எழுதி முக்கோணம் வரைஞ்சதுக்கு அப்புறமா இத உங்க கண்ணால பாத்துக்கிட்டே ஆறு முறை சுக்கிரவசியம் ஏற்படட்டுங்கிற வார்த்தைய நீங்க சொல்லுங்க. வெறும் ஆறு முறை மட்டும் சொன்னாலே போதும். இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நீங்க கையில எழுதி வச்சிருக்கிறது வேலை செய்யும் போது அழிஞ்சிட்டா பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு நீங்களே உங்க கைகளை வாஷ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு சாயங்காலம் சரியா ஆறு மணி ஆறு நிமிடங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா எல்லாருக்குமே சுக்கிரவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.